கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. குற்றம் சாட்டும் நாவு. ஒருவனையும் குறித்து தீமையாக பேசாதிருங்கள். தீத்து மூன்று ரெண்டு. நீங்கள் மற்றவர்களை குறித்து தீமையாக பேசினால் உங்கள் சொப்பனங்கள் கூட அசுத்தமாயிருக்கும். அசுத்தமான சொப்பனக்காரராகிய இவர்கள் மாம்சத்தை அசுசிப்படுத்தி கொண்டு கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணி மகத்துவங்களை குறித்து தீமையாக பேசுகிறார்கள். யூதா எட்டு. எனவே ஒருவனையும் குறித்து தீமையாக பேசாதிருங்கள் என்று வேத வசனம் நம்மை எச்சரிக்கிறது. பரிசுத்த பிரதான தூதனாகிய மிகாவேல் கூட பிசாசுனுடன் தர்க்கித்து பேசும்போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியவில்லை. யூதா ஒன்பது என்பதை கவனிப்பது நமக்கு வியப்பை தருகிறது. பரிசுத்தமான தூதனே பிசாசை தூஷணமாய் குற்றப்படுத்தி பேசாத போது நாம் எந்த ஒரு மனிதனை பற்றியும் தீமையாக பேசாமல் இருக்க எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சகோதரர் மேல் குற்றம் சாட்டுகிறவன் பிசாசானவனே ஆவான். இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். வெளிப்படுத்தல் பனிரெண்டு பத்து. இந்த வேத பகுதியிலிருந்து சகோதரரை குற்றப்படுத்தும் சுபாவம் பிசாசினிடமிருந்து நேரடியாக வரும் பொல்லாத ஆவி என்று நாம் அறிகிறோம். இந்த ஆவி நம்மை விட்டு வெளியேறுமாயின் நாம் தேவனின் ரட்சிப்பையும் அவருடைய வல்லமையையும் நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமும் ஆகிய அவருடைய ராஜ்யத்தையும் கிறிஸ்துவின் வல்லமையையும் நம் அன்றாட வாழ்வில் அனுபவித்து மகிழ்வோம். அன்பான தேவ பிள்ளையே, நாவானது முழு சரீரத்தின் மீதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடும். ஒருவன் சொல் தவறாதவனானால் அவன் பூரண புருஷனும் தம் சரீரம் முழுவதையும் கடிவாளத்தினாலே அடக்கிக் கொள்ளக்கூடியவனுமாயிருக்கிறான். யாக்கோபு மூன்று ரெண்டு. நீங்கள் உங்கள் நாவை அடக்கி கட்டுப்படுத்தாவிடில் நீங்கள் ஒருபோதும் பூரணப்பட முடியாது என்ற உண்மையை இது வலியுறுத்துகிறது. ஆமேன்.